நாகர்கோவிலில் குளத்தின் கரையில் படுத்திருந்த தொழிலாளி தவறி விழுந்து பலி. மதுரை கல்லுமேடு பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராஜ், வயது முப்பத்தைந்து. இவர் தற்போது நாகர்கோவில் வடிவீஸ்வரம் நீராவி குளக்கரை பகுதியில் வசித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலையில் செல்வராஜ் குளத்தின் கரையில் படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென செல்வராஜ் எதிர்பாராத விதமாக குளத்தில் தவறி விழுந்துள்ளார். இதுகுறித்து கோட்டார் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு நாகர்கோவில் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். உடனே தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். ஆனால் செல்வராஜை கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் இரவானதால் தேடும் பணி நிறுத்தப்பட்டது. இதையடுத்து நேற்று காலை மீண்டும் தீயணைப்பு வீரர்கள் குளத்தில் இறங்கி செல்வராஜை தேடினர். அப்போது செல்வராஜ் தண்ணீருக்குள் பத்து அடி ஆழத்தில் இருந்து பிணமாக மீட்கப்பட்டார். தொடர்ந்து அவரது உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து கோட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.